சோத்துக்கு பெரியவங்களாம் வந்திருக்கிறாங்க.
ஐயா வாரே வாரா என் பெரிய வாரே,
இந்த அம்மா இடுப்பு கூட விட்டுருவா.
நீங்க வந்த மனோ சுவாமி இந்த சத்திரத்தின் ஓடி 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 ஓடி
அம்மா
காலெல்லாம் வலி வந்து ஒடியாந்து வரமாங்க.
இருமா, இரு இரு, போரு போரு போரு, அவசரப்படாத.
அல்லாடி தனி ஊண்டி இந்த தையலறி எங்களை தேடி
இருமா, அவசரப்படாத, போரு. இருமா இரு. ஆமா.
காலெல்லாம் வழி நடுக இந்த வீதியெல்லாம் இந்த வேகாத வெயிலில் இவ்வளவு தூரம் கடந்து வந்துட்டீங்க. அன்னசத்திரம் தேடி வந்த யாரும் பசியோடு போனது கிடையாது. ஒருவேளை
இருமா, அவசரப்படாத. நீங்க யாருன்னு உங்க பேரவே சொல்லலையே.
கையலம்பி வாரும் ஐயா என் சாமி, இந்த கன்னியார முதலிப்பே என் சாமி,
இருமா, அவசரப்படாதம்மா, இருமா. போரு போரு, சாப்பிடுறோம்.
வாரும் ஐயா என் பிராமணரியே சாமி, சாமி. ஐயா எங்க சாதங்காரி என் சாமி, நீங்க அமுதுண்டு போவீங்க ஐயா என் பிராமணரியே சாமி.
அமைதி.
சாமி, காலையிலே சூரியன் உதயமாகி அந்த உச்சி பொழுது சாய்வதற்குள் 5000 பேர் அமுதுண்டு போவாங்க.
இங்க
அப்படி 5000 பேர் அமுதுண்டு எழுந்து போவார்களே, ஆனால் ஒரு ஆராய்ச்சி மணி அடிக்கும். அப்ப அமுதா 5000 பேர் அமுதுண்டதா நாங்க புருஷனும் கணவன் மனைவியை நாங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேலதான் எங்க விரதத்தை நிறைவேற்றுவோம். அது என்னமோ தெரியல சாமி, இன்னைக்கு யாருமே அந்த அன்னசத்திரம் தேடி வரல,
யாருமே வரல, ஒருத்தர் கூட வந்திருக்க மாட்டாங்க, வந்திருக்க மாட்டாங்க.
ஒருத்தருமே வரல, நீங்க தான் வந்திருக்கீங்க. சாப்பிடுங்க சாமி.
அம்மா, அதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்டா என் மேல நீ எதுவும் தவறா நினைக்க கூடாது.
அன்னசத்திரத்துல நீங்க என்ன தவறா கேட்க போறீங்க?
அப்படியா?
கேளுங்க
ஒண்டி வாரித்தியாக நீ இருக்காய் அம்மா,
ஐயா.
நீ இருக்காய் தாயே, உன்னுடைய கணவர் எங்கே போனாரம்மா மாதா?
அண்ணன் சத்தம் நான் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
உன் கணவர் எங்க போனாரு?
அம்மா நீ இருக்காய் தாயே.
அம்மா,
கை வலிக்கல, நின்று வீடியோ எடுத்துட்டு இருக்கிறியா?
தன்னந்தனிமையாக நீ இருக்காய் தாயே, எங்கு நீ இருக்காய் அம்மா? உன்ன தாலி கட்டிய கணவர் அங்கே போனாரம்மா மாதா. உன் கணவன் எங்க போனாரு? இருமா இருமா இருமா, பொறு பொறு பொறுமா, நீ பொறுமா. சம்போ மகாதேவா. ஏம்மா, நான் கேள்விப்பட்டேன் மதுரமா நகரத்துல சிறுதொண்ட பத்தனும் வெங்காட்டு நங்கையும் இரண்டு பேரும் அமுது படைக்கிறாங்கன்னு. தன்னந்தனிமையா நீ இருக்கிற, உன் தாலி கட்டிய மணவாளன் எங்கே?
அட புருஷனும் முஞ்சாதி உட்கார்ந்துகிட்டு வரவங்களையும் போறவங்களையும் வாவென்று சொல்லி அசையோடு அமுது வைக்கிற இடத்துல மனைவி மட்டும் இங்க இருக்க, என் மனவாளன் எங்கன்னு கேக்குறீங்க.
ஆமா அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். ஆமா.
உச்சி பொழுது சாய் நேரம் ஆகி போச்சு சாமி. ஒருவருமே சிவனடியாருங்க வரலன்னு சொல்லி சீர்காழி சிதம்பரம் அவர் போனாரையா சாமி. எங்க நபர் போனாரையா சாமி.
அம்மா,
சிவன் அடியாரங்க அழைத்துக் கொண்டு அவர் வருவார் ஐயா சாமி.
ஆனா அங்க போய் சிவனடியார கூட்டிட்டு வரதுக்கு
போனாரையா சாமி.
இருமா இருமா, அவசரப்படாதம்மா, பரவாயில்ல போடு.
அவர் அண்ணாமலை கோயில் அவர் போனாரையா சாமி.
அண்ணாமலை கோயிலுக்கா?
கணவர் போனாரையா சாமி. அவர் அடியாரங்க அழைத்துக் கொண்டு வருவார் ஐயா சாமி.
அம்மா இருமா இருமா இருமா, பொறுமா பொறு பொறுமா பொறு
போனாரையா சாமி. போனாரையா சாமி.
பொறுமா, அவசரப்படாதம்மா.
உண்ணாமலை கோயில் அவர் போனாரையா சாமி. போனாரையா சாமி.
அங்க இருக்கு.
உன்னை போல ஒரு அண்ணனை அழைத்துக் கொண்டு அவர் வருவார் ஐயா சாமி.
ஆனா என்னன்னு சிவனடியார கூட்டிட்டு வரதுக்கு.
ஐயா போனாரையா சாமி. 5 சிறு வயது அறியாத பிள்ளைய பக்கத்துல வச்சுக்கிட்டு பிள்ளையும் பசியோடு இருக்க, இந்த அண்ணன் சத்திரத்துக்கு தலைமையேற்ற நாங்களும் பசியோடு இருக்க, உச்சி பொழுது சாய் நேரம் ஆகி போச்சு. உச்சி பொழுது சாய்ந்து விடுமே. ஆனால் இவ்வளவு நாள் நாங்க இந்த அண்ணன் சத்திரத்துக்கு செஞ்ச பாவம் எல்லாம் நாங்க தான் தலைக்கு வாங்கிக்கணும். இறைவா, என் புருஷன் சீர்காழி சிதம்பரம் போயிருக்காரு, உன்னை போல் ஒரு சிவனடியாரை அழைத்து வந்து விட்டார். ஆனால் அவங்க ஒருவேளை உணவறிஞ்சிட்டாங்கன்னா எங்க விரதம் எல்லாம் அத்தோடு நிறைவு பெறும். நீங்க ஒரு நேரத்தில் சாப்பிட்டுங்க வாங்க.
தண்ணி தான் குடிக்கல. இல்லம்மா, இந்த அம்மாரு
இவங்க தான் இந்த வந்துமா
எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது.
ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
அம்மா, என் கணவர் இல்லனா என்ன, நான் அந்த மடத்துல இருக்கிறேன், நான் அமுது பரிமாறுறேன் சாப்பிடுன்னு சொல்றேன். அம்மா ஆளில்லா ரொம்ப நையில் உன்னடா தாயே, நானே உன்னடா தாயே, அந்த அமரகத்தில் சாதம் போட்டா திங்கலாமா தாயே, ஒருபோதும் சாப்பிடக்கூடாது.
ஆளில்லாத சாப்பிடக்கூடாதா? அம்மா தாயே,
அம்மா நானே புறத்தனல்லா ரம்மானையில் உன்னடா தாயே,
அம்மா தாயே,
நானே உன்னடா மாதா,
போய் பாருங்க, எங்கேயாவது வந்துட்டு போறாங்க.
ஒரு போர்க்களத்தில் சாதம் போட்டா திங்கலாமா தாயே,
ஓடி ஓடி ஓடி. புருஷனா வீட்டுல சாதம் சத்தம் உண்ணக்கூடாதா?
சாப்பிடக்கூடாது ஒருபோதும்.
ஐயோ, ஏ ஓடியாடி, இந்த பாவி புருஷன் எங்க போனாரோ,
அம்மா தாயே, அம்மா தாயே, அம்மா மகாதேவா.
எங்கேயா வராரு. ஓடி பாரு. சொல்லுங்க சொல்லுங்க
அம்மா இத்தனை நாளா நீ அமுது பரிமாறுறீங்களே, ஆள் இல்லாத வீட்டுல சாதம்,
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆள் இல்லாத அரண்மனையில சாதம் சாப்பிட்டா அமரகலத்துல உட்காந்து சாதம் சாப்பிடுற மாதிரி, புருஷன் இல்லாத வீட்டுல சாதம் சாப்பிட்டா போர்க்களம் நடக்குதே அந்த இடத்துல உட்காந்து சாதம் சாப்பிடுற மாதிரி. போர்க்களத்துல ஒரு சிவனடியாருக்கு சாதம் போட்டா யாராவது சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டேன்.
நாங்கள் அன்னக்கொடியை கட்டிவிட்டோமே தவிர நாங்கள் அன்றாட வழக்கமா சாதம் பரிமாறிட்டு இருக்கிறோம். இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி இதுவரை எங்களுக்கு தெரியல.
இல்லம்மா.
ஒரு உண்மையை என்கிட்ட உணர்த்திட்டீங்க.
ஆமா,
ஆளில்லாத வீட்டுல யார் போவா அமுது உண்டாலும் அது அமராலத்துல உட்கார்ந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
சாப்பிடுற மாதிரி தான்.
புருஷனால வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டா அது போர்க்களத்துல உட்கார்ந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். புருஷனால வீட்டுல சாப்பிட மாட்டீங்க.
அமுது படைக்கிறதுனா வீட்டு தலைவனும் தலைவியும் ஒன்றாக சேர்ந்து அமுது படைச்சாதான் சாப்பிடுறவங்களுக்கும் பசியாரும் அந்த அமுதுக்கும் அர்த்தமா இருக்கும்.
வீதியில போய் எங்கேயா வராருன்னு போய் பாரு. ஓடு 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 ஓடி.
அம்மா
எப்படியே உச்சி பொழுதை சாய்வதற்குள் அண்ணாமலை கோயில் போன என் புருஷன் நிச்சயம் வந்துருவாங்க.
ஏம்மா வாங்கனவர் என்னாரம் வரத்து, நான் என்னாரம் பசியார சாப்பிடுறது, இதெல்லாம் ஆகாது.
கொஞ்ச நேரம் சத்தத்துல உட்காருங்களேன்.
நான் போய் வருகிறேன்.
சாமி, வந்தவங்களை உபசரிப்பது என்னுடைய கடமை அல்லவா? 1000 முறை என் புருஷன் சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் இல்லாத வேலை யார் வந்தாலும் சரியே அன்னசத்துல உட்கார அமுது படைன்னு சொல்லி நீங்க அமுதுன்னு போனலாம் பரவாயில்ல, என் புருஷன் வர வரைக்கும் கொஞ்ச நேரம் உட்காருங்க, அப்புறமே எழுந்து போவீங்க.
என்னம்மா இப்படி தொல்லப்படுத்துறாயே? உன் கணவர் இல்லாம நான் சாப்பிடவும் மாட்டேன். ஆனா நீ சாப்பிட்டு போங்கன்னு சொல்ற, இப்ப என்ன செய்யறது? ஆனா ஒண்ணு செய்யற, உச்சி பொழுது சாய இன்னும் சற்று நேரம் இருக்குது.
சொல்லுங்க.
அதுவரை உன் கணவன் வரும் வரைக்கும் உன் புருஷன் இல்லாத வீட்டுல, பெண் தனியா இருக்கிற வீட்டுல சிவனடியார் நான் இங்க இருக்க மாட்டேன்.
ஐயோ,
இந்த தென்மதுரைக்கு எல்லைப்புறம் ஆத்தி மரம் ஒன்று இருக்குது. அந்த ஆத்தி மரத்தடியில நான் அமர்ந்திருக்கிறேன். போன கணவர் ஒன் வந்தாரா அங்க வர சொல்லு, நான் சாதம் சாப்பிட வரேன்.
நீங்க அதுக்குள்ள போயிட்டீங்களா? என்ன சாமி செய்ய?
சிவனடியார் சொன்ன சொல்லு ஒருபோதும் மாற மாட்டேன்.
ஒருவேளை உச்சி பொழுது சாய்ந்து விட்டால்
நான் போய் விடுவேன்,
மறுபடியும் அங்க நிக்க மாட்டீங்களா?
வரமாட்டேன்.
ஐயோ, ஏன் ஒடியாடி ஒடியா ஒடியா ஒடியா
பொழுது சாயங்காட்டி வரணும் அங்க. என்னமா காணோம்மா?
வரலமா? உச்சி பொழுது சாய்ந்து விட்டால் சிவனடியாரா இருக்க மாட்டாராமே சாமி.
அதுக்குள்ள உன் கணவர் அனுப்பி வை.
நிச்சயமா என் புருஷன் அதுக்குள்ள வந்துருவாங்க. நீங்க போய் ஆத்தி மரத்தில் அமர்ந்திருக்கு. நீங்க ஒரு வினாடி காலம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க.
ஒரே நிமிடம் காலதாமதமானா கூட அங்க இருக்க மாட்டேன். ஆமா, மறுபடியும் சொல்றமா, உச்சி பொழுது சாயங்காட்டி உன் கணவரை ஆத்தி மரத்துக்கு அனுப்பி வைக்கணும்.
சரி சாமி, சரி சாமி, வந்துருவாரு.
அப்பதான் அமுது சாப்பிட வருவார்.
ஆச்சி நேரம் ஆச்சு. என் புருஷன் அதுக்குள்ள வர சொல்லிடுறேன். நீங்க போய் அம்மா ஆத்தி மரத்தடியில அமர்ந்திருக்கோம்.
ஆகட்டும்.
இந்த சிவனாடியார விட்டுட்டோம்னா இந்த யாரும் நம்மகிட்ட வந்து அமுது உண்டு போக மாட்டாங்க. இந்த போன புருஷன் எங்க காணுமே, ஐயோ எங்க போனாரோ? எங்க போனாங்க காணுமே.
சிஎம்
அண்டா
சிதம்பரம், சீர்காழி, வைத்தியதுரை, நாகேஸ்வரம், திருவண்ணாமலை எல்லா ஆலயமும் போய் பார்த்தேன். ஒரு சிவனடியாரும் காணவில்லை அம்மா. யாராவது வந்தார்களா?
எல்லாரையும் போயிட்டு வந்துட்டீங்களா?
போய் வந்த ஒருவரையும் காணவில்லை அம்மா.
யாருமே வரலையா?
யாருமே இல்லை அம்மா.
இன்னைக்கு என்ன நடக்குதோ எனக்கு ஒண்ணுமே புரியல சாமி.
ஐயோ, நம்ம விரதம் என்ன ஆகும் கண்ணே?
நீங்க போன வேளையில் ஒரு சிவனடியார் நம்முடைய அங்கசத்தம் தேடி வந்தார். 1000 முறை சொன்னேன், மன்றாடி பார்த்தேன். அவர் சாதம் உண்ற மாதிரி தெரியல. அல்லாத வீட்டுல சாப்பிட்டா அது அமராவதியில உண்ண மாதிரி இருக்கும்.
சரி
புருஷன் இல்லாத வீட்டுல சாதம் உண்ணேனானால் அது போர்க்களத்துல சாப்பிடுற மாதிரி இருக்கும். உன் புருஷன் வர்ற வரைக்கும் ஊருக்கு எல்லையில ஆத்தி மரத்தடியில் உட்கார்ந்து இருக்கிறேன். உச்சி பொழுது சாய்ந்தால் நான் வரமாட்டேன். அதுக்குள்ள உன் புருஷன் வந்தா வர சொல்லு, உன் வீட்டுல வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு அந்த சிவனடியார் போயிருக்காரு.
அப்படியா கண்ணே?
ஆம் சாமி, மதுரை எல்லையில போய் ஆத்தி மரத்தடியில வந்திருக்கோம்.
சரி சரி,
அந்த சிவனடியாரை அழைச்சி கூட்டிட்டு வாங்க, நான் அதுக்குள்ள சோறாக்கி
அதுக்குள்ள யாரா வந்தார்கள் அன்னதானம் செய். அந்தி பொழுது ஆக போகிறது அம்மா.
அவர் தான் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆள் இல்லாத வீட்டுல நீ பரிமாறுவதே தப்புன்னு சொல்லி நாமளும் இவ்வளவு நாள் விதிமுறையோடு வாழ்ந்துட்டோம்.
சரி சரி, ஆகட்டும்.
இந்த விதி நமக்கு எப்படி முடிந்தாலும் பரவாயில்ல, நீ போய் அவரை கூட்டிட்டு வந்துருங்க.
நான் உடனே அழைத்து வருகிறேன்.
ஏய் கையில எடுத்துட்டியா?
அம்மா ரெடி.
ஓடு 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 ஓடு.
ஐயா பகவானே, தெய்வமே, நான் தான் சிறுதண்ட பத்தன், சிறுதண்ணன், மனைவியுடைய கணவர் சிறுதண்ணன்.
அம்மோ ஆமா, நீ ஆடா வெங்காட்டு நங்கையோட கணவரா?
சாமி, அன்னதானம் சாப்பிட வந்தீர்களாம். ஆள் இல்லாத வீட்டுல சாப்பிட மாட்டேன்னு சொல்லிவிட்டாரு.
ஆமா, நான் தான் சொன்னேன்.
வாருங்கள் போகலாம். நான் தான் சிறுதண்டன்.
சரி, உன் அரண்மனைக்கு அமுது சாப்பிட நான் வரேன். எனக்காக வேண்டி என்னென்ன சமைச்சு வச்சிருக்கிற சொல்லு பார்க்கலாம்.
ஐயா, என் அரண்மனைக்கு வந்து சாப்பிட வேண்டும்னா இருந்தால் என்னென்ன சமைச்சு வச்சிருக்கேன்னு கேக்குறீங்க. சாமி, சொன்னால் வந்து சாப்பிடுறீங்களா?
சொல்லு.
ஐயா, புடலங்காய் காய் குழம்பு என்னுடைய சாமி. நான் பரிமாறி வைத்தேன் ஐயா என்னுடைய சாமி. புடலங்காய் காய் குழம்பு.
அப்படியா?
சுவாமி என்னுடைய சுவாமி புடலங்காய் கைக்கூலம்பு திருதொண்டன பத்தா
சொல்லுங்கள்
அங்கே திருதொண்டன பத்தா
சொல்லுங்கள் சாமி.
அது பரமேஸ்வரன் ஜடாமுடி திருதொண்டனே பத்தா.
உடனே பரமேஸ்வரன் கடமுடியாது
பரமேஸ்வரன் ஜடமுடி போய் யாராவது சாப்பிடுவாங்களா?
சாமி.
சாப்பிட மாட்டேன்.
உங்களுக்காக வேண்டி புடலங்காய் காய் குழம்பு பரிமாறி வச்சிருக்கிறேன். வந்து சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க.
ஆடா சிறுதொண்டா, புடலங்காய் காய் குழம்பு என்பது பரமேஸ்வரன் சடமுடி. பரமேஸ்வரன் சடமுடி போய் ஒரு சிவனடியார் சாப்பிடுவாங்களா? ஒருபோதும் சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
அதை சாப்பிட மாட்டீர்களா? உங்களுக்காக வேண்டி கத்திரிக்காய் பொரியல் செய்து வைத்திருக்கிறேன். வந்து சாப்பிடுங்கள், வாருங்கள் சாமி.
கத்திரிக்காய் காய் குழம்பா? கத்திரிக்காய் காய் குழம்பு திருதொண்டனே பத்தா.
திருந்தானே பத்தா,
அங்கே திருதொண்டனே பத்தா.
திருந்தானே பத்தா,
அது பரமேஸ்வரன் கமண்டல குண்டு திருதொண்டனே பத்தா.
கத்திரிக்காய் பரமேஸ்வரன் கமலம் உண்டா பகவானே?
ஆமா,
திருந்தானே பத்தா,
நான் ஒருபோதும் சாப்பிட மாட்டேன்.
திருந்தானே பத்தா.
பத்தா
கத்திரிக்காய் காய் குழம்பு
பரமேஸ்வரன் காதல அணிஞ்சிருக்கிறாரே கமண்டல குண்டு, அது அத போய் யாராவது சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டீர்களா? ஐயா வெண்டைக்காய் காய் குழம்பு என்னுடைய சாமி.
சுவாமி என்னுடைய சுவாமி காய் குழம்பா?
ஐயா பரிமாறி வைப்பன் ஐயா என்னுடைய சாமி.
வெண்டங்காயா?
வெண்டைக்காய் காய் குழம்பு வாருங்கள்.
சுவாமி என்னுடைய சுவாமி வெண்டங்காய் காய் குழம்பு திருதொண்டனே பத்தா.
திருந்தானே பத்தா,
அது பரமேஸ்வரன் கைவீரோடு திருதொண்டனே பத்தா.
வெண்டைக்காய் என்பது பரமேஸ்வரன் கைவரலா பகவானே.
ஆமா,
திருந்தானே பத்தா.
வெண்டைக்காய் பொரியல் செய்து வைத்திருக்கிறேன், வாருங்கள் போகலாம்.
வெண்டங்காய் என்பது பரமேஸ்வரன் 10 கைவிரலு. பரமேஸ்வரன் விரலை போய் யாராவது சாப்பிடுவாங்களா? பெருத்த பாவம் அல்லவா என்ன செய்ய சொல்ற?
வெண்டைக்காய் சாப்பிட மாட்டீர்களா?
சாப்பிட மாட்டேன்.
உங்களுக்காக சொரக்காய் பொரியல் செய்து வைத்திருக்கிறேன்.
சொரக்காய் என்பது பரமேஸ்வரன் சிரம்,
ரெண்டுமே வேண்டாங்கிறீங்களா?
சாப்பிட மாட்டேன்.
ஐயா ஐயா பூஜை காய் குழம்பு என்னுடைய சாமி. ஐயா பரிமாறி வைப்போம் ஐயா என்னுடைய சாமி. பூசணிக்காய் காய் குழம்பு செய்திருக்கிறது.
பூசணிக்காய் காய் குழம்பு திருதொண்டனே பத்தா. அங்கே திருதொண்டனே பத்தா.
பகவானே,
அது பரமேஸ்வர வயிறடா திருதொண்டனே பத்தா. பூசணிக்காய் என்பது பரமேஸ்வரன் தொப்ப வயிறு. சம்போ மகாதேவா.
உங்களுக்காக பூசணிக்காய் காய் குழம்பு செய்து வச்சிருக்கோம்.
பூசணிக்காய் காய் குழம்பு என்பது பரமேஸ்வரன் தொப்ப வயிறு. பரமேஸ்வரன் வயிற்று போய் யாராவது சாப்பிடுவாங்களா?
அதை சாப்பிட மாட்டீர்கள்.
சாப்பிட மாட்டாங்க.
உங்களுக்காக வேண்டி ஐயா பகவானே, சிவனடியாரே, நான் வாழைக்காய் பொரியல் செய்து வைத்திருக்கிறோம்.
வாழைக்காய் என்பது பரமேஸ்வரன் தொண்டை, அதையும் சாப்பிட மாட்டான்.
அப்படி என்றால் உங்களுக்கு என்னதான் வேணும்?
நான் எதை கேட்டாலும் நீ இல்லைன்னு சொல்ல மாட்ட.
இந்த சிறுதொண்டை எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார்.
பேச்சு மாற மாட்டிய,
அப்படி அப்படி செய்வேன். சொல்லுங்கள் சாமி, மாறவே மாட்டேன், நான் வருத்தப்பட மாட்டேன்.
பேச்சு மாறக்கூடாது, அப்புறம் வருத்தப்படக்கூடாது.
எதை சொன்னாலும் அதை பரிமாறி செய்வோம்.
எனக்கு சாப்பிடுறதா இருந்தா எனக்கு பிள்ளைக்காரி வேண்டுமாடா திருதொண்டனே பத்தா.
சொல்லுங்கள். பிள்ளைக்கறியா?
இது போதும்
அங்கே திருதொண்டனே பத்தா.
பிள்ளை கறி
சாமி பிள்ளைகறி தந்தா சாப்பிடுவேன் திருதொண்டனே பத்தா.
என்னன்னு தெரியலையா?
பிள்ளைக்கறி வேணும்னு கேட்கிறாரே, ஐயோ நான் என்ன செய்வேன்
பிள்ளை தெரியலையா?
திருதொண்டா,
பகவானே?
உனக்கு என்ன வேணுமாலும் கேளுங்க சாமி சொன்னீங்க. எனக்கு சாப்பிடுறதா இருந்தா எனக்கு பிள்ளைகறி வேணும்.
ஐயா சாமி, ஐயா பிள்ளைக்கறி கேட்டீரே என்னுடைய சாமி,
என்னுடைய சாமி.
யாரை வெட்டி பரிமாறி போடுவன் ஐயா என்னுடைய சாமி?
ஆடா ஆற வெட்டி போடுறது
பிள்ளைக்கறி கேட்டா
நீ வெட்டி போடு, உன்னை விடிய தவிர எத்தனை பேர் எழுதிட்டாங்க.
சுவாமி என்னுடைய சுவாமி.
நான் யாரை வெட்டி பரிமாறி போட முடியும் சாமி?
பிள்ளைகறினா
பிள்ளைக்கறி கேட்கின்றீர்களே, நான் எந்த புள்ளைய கேட்டு வெட்டி பரிமாறி போட்டான்னு சாப்பிடுவேன்? எந்த தாய்மார்கள் வெட்டுவார்கள்?
பிள்ளைகறினா சாதாரண பிள்ளை கிடையாது.
எப்படி
அவன் ஒருத்திக்கு ஒரு மகனா இருக்கணுமே பத்தா. இருக்கணுமே பத்தா. அவன் இருக்கணுமே பத்தா. இருக்கணுமே பத்தா.
அவனை அறுத்து போட்டா சாப்பிடுவேன் பத்தா.
ஒருத்திக்கு ஒரு மகனா
ஒருத்திக்கு ஒரே மகனா இருக்கணும்.
இருக்கணுமே பத்தா.
சம்போ மகாதேவா.
ஐயா என்ன சொன்னீர்கள்?
பிள்ளைக்கறினா ஒருத்திக்கு ஒரு மகனா இருக்கணும். அழகு, அறிவு, ஆற்றல் எல்லாத்துலயும் சிறந்தவனா இருக்கணும்.
சரி
அது மாரி பிள்ளைய அறுத்து சமைச்சு போட்டா சாப்பிடுவோம் நானு.
ஐயா சுவாமி, ஒருத்திக்கு ஒரு பிள்ளையா இருக்கணும், அளவுள்ள பிள்ளையா இருக்கணும். அந்த பிள்ளையை வெட்டி பரிமாறி போட்டா சாப்பிடுன்னு சொல்றீங்களே, எந்த தாய் இடத்துலாவது போய் ஒருத்திக்கு ஒரு பிள்ளையை கொடு, நான் வெட்டி பரிமாற போறேன்னு கேட்டா எந்த தாயாவது பிள்ளை கொடுப்பாங்களா சுவாமி?
ஏப்பா நீ கையில வெண்ணெய் வச்சுக்கிட்டு ஊருக்கு பூரா போய் நெய்க்காக அலையிற?
என்ன சொல்றீங்க?
உன் மகன் சீராளங்கிறானே, அவனை வெட்டி போடு.
என் பிள்ளை ஒருத்திக்கு ஒரு மகன், என் பிள்ளையை வெட்டி பரிமாறி போட வேண்டுமா?
ஆமா, உன் பிள்ளைய அறுத்து சமைச்சு போட்டா சாப்பிடுறேன் நானு,
இல்லை என்றால்
சாப்பிட மாட்டேன். நீ சொன்ன சொல்லு பொய்யாயிரும்.
சாமி, சொன்ன வார்த்தை அழியாதவன் இந்த சிறுதொண்டை என் பிள்ளையை தானே வெட்டி பரிமாறி சாதமா போட வேண்டும்.
பிள்ளைய அறுத்து சாப்பிடுறதா இருந்தாலும் கண்டிஷன் எப்படி?
எப்படி
உன் மனசும் ஒரே மாதிரி இருக்கணும், உன் மனைவியுடைய மனமும் ஒரே மாதிரி இருக்கணும்.
சரி,
வெட்டி சமைக்கிறியா உன் பிள்ளை அவன் மனநிலையும் ஒரே மாதிரி இருக்கணும்.
அப்படியா சாமி?
மூணு பேத்துல யாராவது கவலைப்பட்டா சாப்பிட மாட்டேன். அது மட்டும் கிடையாது, உச்சி பொழுது சாயங்காட்டியும் இதெல்லாம் செஞ்சுட்டு என்னை வந்து கூப்பிடணும்.
சாமின்னு சொன்ன அஞ்சு பொழுது சாயங்காட்டி கொஞ்சம் சொல்ல வேண்டுமா?
சாஞ்சிருச்சு சாப்பிட மாட்டேன்.
அப்படியா?
ஆமா,
நீ சொன்ன பிரகாரம் மூணு பேரும் ஒரு மனதாக அஞ்சு பொழுது இறந்துக்குள்ள உங்களை அழைத்து கொண்டு போய் சாதத்தை போடுங்க.
உன் பிள்ளை அறுத்து கை கறி வேறையா, கால் கறி வேறையா, குடல் கறி வேறையா, தொடக்கறி வேறையா, இப்படி வகை வகையா சமைச்சிட்டு அப்புறம் வந்து என்னை கூப்பிடு, வர நான் சாப்பிட.
போய் சொல்லாத சுவாமி, நீ சொன்ன பிரகாரம் எனக்கு ஒருத்திக்கு ஒரு பிள்ளையை நான் வெட்டி தலைக்கறி, கால்கறி, குடல் கறி, சந்தக்கறி இப்படி பிரிச்சு உங்களுக்கு பரிமாறி செய்யறோம்.
மறுபடியும் சொல்றேன், மூன்று பேத்து மனமும் ஒரே நிலையா இருக்கணும்.
நாங்க அப்படியே ஒரு மனமா செய்யறோம். இங்க இருக்கிறீங்களா சாமி?
போயிட்டு வா.
நான் போய் நான் புறப்படுறேன்.
உச்சி பொழுது சாய் நேரம் ஆகி போச்சு.
உண்மை
சிவனடியார அழைச்சிட்டு போறேன்னு சொன்னீங்களே, ஆத்தி மரத்திலே அமர்ந்திருந்த அந்த சிவனடியார் என்னாச்சு?
போனேன். அவரை அழைத்தேன். பலவிதமான காய்கறியை பரிமாறி செய்யறேன்னு சொன்னேன். எனக்கு காய்கறி வேண்டாம், ஒருத்திக்கு ஒரு பிள்ளையா இருக்கணும், அந்த பிள்ளையை வெட்டி பரிமாறி போட்டாதான் சாப்பிடணும்னு சொன்னார்.
வெள்ளைக்கறி கேட்டாரா?
ஆமா, அதற்கு நான் எந்த பிள்ளைய நான் கேட்பேன், வெட்டி போடுன்னு சொன்னேன்.
நீங்க என்ன சொன்னீங்க?
ஏன் வீட்டுல வெண்ணெய் வச்சுட்டு ஊர்லாம் தேடுற, உன் புள்ள ஒரு புள்ள இருக்குது இல்ல, ஒரு பிள்ளை வெட்டி பரிமாறி போட்டா நான் சாப்பிடணும்னு சொன்னார் பெண்ணு. நான் அப்படியே செய்யறேன்னு சொல்லிவிட்டேன் அம்மா, சொல்றேன்னு
என் புள்ள சீராளனை வெட்டி சமைக்கிறேன்னு நீங்க சொல்லிட்டு வந்துட்டீங்களா?
சொல்லிவிட்டேன்.
பரவாயில்ல சாமி.
கண்ணு
அதுதான் சொன்னாங்க, யாமனுக்கு 7 பிள்ளை கொடுத்தாலும் உற்றாருக்கு ஒரு பிள்ளை கொடுக்க மாட்டாங்கன்னு. எது எப்படியோ அன்ன சத்திரத்தை துவக்கம் செய்கிற பொழுது அன்னக்கொடியை கட்டுகிற பொழுது இருமனமும் ஒரு மனதா இருந்தா இந்த அன்ன சத்திரத்தை நிறைவு செய்யலாம்னு சொல்லி அன்னைக்கே நம்ம இருமனமும் ஒரு மனதா தான் அந்த வேலையை செஞ்சிருக்கோம்.
அத சிவனடியார் என்ன சொன்னார்?
யார் நம்மளை பரிசோதிக்கிறார் என்பது எனக்கு தெரியல. நம்ம பிள்ளை தானே கேட்டாரு.
நாம ஒரு மனதாக இப்படி
நீங்க போய் ஆத்தி மரத்தில் அமர்ந்திருக்கோம், அந்த அடியாரை நீ கூட்டிட்டு வாங்க.
சரி,
பாடசாலை பிள்ளை போயிருக்கிறான், நானே நேரடியா போய் நான் பிள்ளைய கூட்டிட்டு வந்து என் பிள்ளை தானே கேட்டாங்க, நானே என் பிள்ளைய கூட்டிட்டு வந்துடுறேன்.
கொண்டு வா. ஆமா, ஒரு மனதோட கண்களுக்காக அது செய்யறோமா?
கண்கலங்க வேண்டிய என்ன சாமி இருக்கு?
சரி,
நம்ம தான் கெட்டதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டோமே, நம்ம பிள்ளைய கொண்டாங்கிறதுக்காக நம்ம வேதனையா பட முடியும்.
ஆமா தேவி,
நீங்க போய் ஆத்தி மரம் போயிட்டு வாங்க, நான் ஒரே நாளில் வந்துடுறேன்.
சொன்ன வார்த்தை அறிய கூடாது இல்ல. புள்ளைய அழைத்து கொண்டு வா.
கசுப்பேத்துறாங்க முதல்ல.
ஒருத்தரை கூட காணவில்லை. என்ன பாடசாலைக்கு என்ன ஒரு மாணவர்கள் கூட வரவில்லையே. ஏ புள்ளாண்டா, எங்கே சிமாதானம் இங்கே இருக்கிறதா? ஏ புள்ளா.